அன்புடன் கோவிந்தராஜலு. இன்று அக்டோபர் மாதம் முதல் தேதி, புரட்டாசி மாதம் பதினைந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை விடியற்காலை வானிலை நிலவரம். நேற்று நைட்லாம் தென் மாவட்டங்கள்லாம் நல்ல மழைங்க. டெல்டாவில் காலையில் பெஞ்சுது, அதாவது முப்பதாம் தேதி நேற்று காலையில் பெஞ்சுது. அப்படியே மேகமூட்டமாக இருந்தது, அப்படியே போயிடுச்சு. நான் இன்றைக்கி இப்போ இந்த வீடியோ அப்லோடு ரெண்டு மணிக்கு பண்ணுறேன்னு வச்சுங்க. விடிய காலையில் அதாவது கோடியக்கரை முனையில் மழை இருக்கும். டெல்டா மாவட்டங்களில், அதாவது நம்ம வடக்கு டெல்டா, மயிலாடுதுறை, சீர்காழிலாம் எட்டு தான் தெரியல, எட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரைட்டுங்களா? இப்போ வந்து இந்த மேப்பை பார்த்தோம்னா இந்த கீழே வந்து, ஏன்னா மேப்பை பார்த்து தான் நம்ம வந்து அனலைஸ் பண்ண வேண்டியிருக்கு. எது எப்படி சுற்றி எப்படி வந்தாலும் இசிஎம்எஃப், ஜிஎஃப்எஸ்ஸு, ஆக்சஸ்ஸு, ஐகானு இது எல்லாத்தையுமே கன்சிடர் பண்ணி ஒரு கன்க்ளூஷனுக்கு வர வேண்டியதாக இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம வந்து இதில் எஸ்எஸ்டி எங்கே இருக்குது, என்சோ எல்லாமே பார்க்கணும். எஸ்எஸ்டி சி சர்ஃபேஸ் டெம்பரேச்சர்னு சொல்லுவாங்க. அது வந்து எவ்வளோ தூரம் குறையுது, இது இதெல்லாம் அது ஒரு பெரிய ப்ராசஸ். ரைட்டு, அதெல்லாம் நமக்கு சொல்லணுங்கிற இல்லை. ஏன்னா நம்ம உங்களுக்கு வே வேண்டியது விஷயம் மழை என்ன இருக்கா இல்லையா, அதுலேயே இவ்வளோவும் கணக்கு பண்ணி சொல்கிறப்பயே கொஞ்சம் நடக்காமலே போயிடுது. ரைட்டுங்களா? அதனால் இன்றைக்கி விடிய காலைல, அதாவது கோடியக்கரை, வேதாரண்யம், கோடியக்கரை அந்த பக்கம்லாம் மழை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வடக்கு டெல்டா வரைக்கும் எட்டுறதுக்கு வாய்ப்பு இல்லை. தெற்கு டெல்டா வரைக்கும் வாய்ப்பு இருக்கலாம். ரைட்டு, இன்றைக்கி இது போயிட்டுங்க. இப்போ ஆறாம் தேதி, அதுக்கப்புறம் ரெண்டாம் தேதியும் நாளைக்கு, அதாவது நாளைக்கு ரெண்டாம் தேதியும் இல்லை வாய்ப்பு இல்லை. மூணாம் தேதி மதியம் மழை வந்துருங்க. இப்போ வந்து பார்த்தோம்னா இப்போ ஒன்றாந்தேதி பார்த்திங்கன்னா இன்றைக்கி அப்படியே அந்த அந்த முனை வரைக்கும் வருது பாருங்கள். அதான் நாலு ஏஎம் அந்த முனை வரைக்கும் வருது. லேசாக வடக்கு டெல்டாவில் எட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் தெற்கு மாவட்டங்கள்லாம் கனமழை, தெற்கு மாவட்டங்கள்லாம் கனமழை. அதை நம்ம ஒன்றும் சொல்லலை. அதை வந்து அப்படியே வந்து காற்று குவிதல் வந்து சென்னை வரைக்கும், சென்னையெலாம் தினம் மழை. அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஒரு ரெண்டு சென்டிமீட்டர் கணக்குலையாவது மழை பெஞ்சிரும் மத்திய மாவட்டங்கள் எல்லாமே. அதுக்கப்புறம் நாலாம் தேதிக்கு அப்புறம் காற்று குவிதல் நம்ம அரபிக்கடலில் வந்து நமக்கு பேரலாக கேரளா கிட்ட வர்றப்ப நமக்கு காற்று குவிதலை ஏற்படுத்த போகுது. அது வரைக்கும் கிழக்கு காற்று, இன்றைக்கி காலையில் மழை பெஞ்சது, நேற்று காலையில் மழை பெஞ்சது, அதாவது முப்பதாம் தேதி நேற்று காலையில் மழை பெஞ்சதெல்லாம் எப்படின்னு இருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா வடகிழக்கு பருவமழை மாதிரி இருந்துச்சு. அதனால் நம்ம சொல்கிறது அக்யூரேசி இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா மூணாம் தேதி பாருங்கள், சா சாயங்காலம் அஞ்சு மணிக்கெல்லாம் சரியான மழை. அதாவது மூணாந்தேதியே வந்துடுது. அதாவது இதில் என்ன சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, அறுவடை விவசாயிகள் இனிமேல் காலம் தாழ்த்துறதுங்கிறது வந்து இனிமேல் கேப்பு கிடைக்குமான்னு தெரியாது. மூணாந்தேதிக்குள்ளே அறுவடையை முடிச்சிருங்க. திரும்ப திரும்ப சொல்கிறேன், மூணாந்தேதிக்குள்ளே அறுவடையை முடிச்சிருங்க.
அதுக்கப்புறம் கொஞ்சம் சிரமம். ஏன்னா டெய்லி மழை பெய்யும், நனைஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் காயாது. அப்புறம் அடுத்த நாள் காயலைன்னு பார்த்தா அடுத்தது மழை பெஞ்சிடும். ரைட்டுங்களா? இப்படியே போயிடும். அதுக்கப்புறம் பத்து பதினொன்று கேப் இருக்குமாங்கிறது தெரியல. ஏன்னா ஒரு லோ ப்ரெஷர் உருவாகி வர போகுது. அது வந்து அப்படியே மேகமூட்டமாக நச நசன்னு தூரிச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக போயிடுங்க. அதுக்கப்புறம் பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு நிச்சயமான மழை. அதனால் அதுக்கப்புறம் கொம்பு சுற்றி காற்று அடிக்கிறது, அப்படியே சல சலன்னு கருப்போட்ட மாதிரி மழை. அதுக்கப்புறம் இருபத்தி மூணாந்தேதி வடகிழக்கு பருவமழை ஆரம்பிச்சுன்னு அனௌன்ஸ் பண்ணிவிடுவாங்க. ஏன்னா ஒரு நிகழ்வு வந்து ஆந்திரா கரையோரம் வரப்போகுது. ரைட்டுங்களா? இப்போ அஞ்சாந்தேதியெலாம் பார்த்திங்கன்னா நள்ளிரவு, அதாவது மாலை நள்ளிரவு விடியற்காலை வரைக்கும் மழை. அஞ்சாந்தேதி தான் பீக்கு. அப்புறம் ஆறாந்தேதியும் மழை இருக்குது. மாலை இரவு ஆறாந்தேதி பாருங்கள், காலையில் இல்லை காலையில் அதாவது மதியம் வந்தாலே மழை வந்துடும் அப்படிங்கிற ஒரு நிலமையில தான் இப்போ வானிலை இருக்குது. இப்போ வந்து அரபிக்கடலுக்கு போய் போ போகிற அதே மீன் டைம் இங்கே வந்து வங்கக்கடலில் ஒரு சுழற்சியும் ஒரு உயரழுத்தமும் ரெண்டு, அது வந்து காற்றினுடைய அதாவது வந்து காற்றினுடைய திசையிலையும் வேகத்திலையும் மாறுபாடு ஏற்படுத்தி காற்று குவிதலை டெல்டா பகுதிகளை ஏற்படுத்த போது மூணாம் தேதி வரைக்கும் தான் தென் மாவட்டங்களில் மழை. அதுக்கப்புறம் வட கடலோரம் டெல்டா மாவட்டங்களில் மட்டும்தான் மழை. அதாவது தென் மாவட்டங்களில் மூணாம் தேதியோட மழை அவ்வளோதான், குறைஞ்சி போயிடும். அதுக்கப்புறம் நாலுலேருந்து வடகடலோரம் டெல்டா மாவட்டங்களில் மழை சென்னையில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ரைட்டுங்களா? அதனால் இல்லாத மழை டெல்டா மாவட்டங்களில் பெய்ய போகுது. தென் மாவட்டங்களில் ரெண்டு மூணு நாளாக பேஞ்சிக்கிட்டு இருக்குது. ரைட்டுங்களா? அது மூணாந்தேதியோட முடிஞ்சு போயிடும். நாலு அஞ்சு ஆறு நமக்கான மழை. அதாவது நமக்கான மழை இல்லை, தென்மேற்கு பருவமழை தான். நம்ம நம்மளுக்கு ஃபேவராக கொஞ்சம் மழை பெய்யும். அதனால் மூணாந்தேதிக்குள்ளே அறுவடை பணிகளை முடிக்க பாருங்கள். மழை கொஞ்சம் கனமழையாகவே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அனைத்தும் இருக்குது. இது இடிமழை பற்றிய ஒரு விண்டி மேப் அது. அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாந்தேதி அதில் ஒரு பெருசாக ஒன்றும் காட்டல பாருங்கள். ரெண்டாந்தேதியே மதியம் காட்டுது, அது மாதிரி லேஸ் மஞ்சளாக இருக்குது பாருங்கள். இது சிகப்பாக இருந்தால் தான் அது மேக குவியல். இதெல்லாம் மாறும், இதெல்லாம் வந்து மாற்றத்துக்கு உட்பட்டது. நம்ம சொல்கிறது வந்து ஒரு நாலு நாளுங்கிறதுனால அக்யூரேசி இருக்கும். ஐகான் வந்து மூணு நாள் தான் மேப்பே காட்டுவாங்க, ஆனால் அக்யூரேசி கடுமையாக இருக்கும். நம்ம வந்து ஜிஎஃப்எஸ் தான் ஐஎம்டி உபயோகப்படுத்துகிறாங்க. இது இசிஎம்எஃப். ஓகே, நம்ம நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இசிஎம்எஃப். கிட்டத்தட்ட ஒரு முப்பது கிலோமீட்டர் நாற்பது கிலோமீட்டர் வித்து தாங்க வந்து அக்யூரேசி மாறுது. முப்பது கிலோமீட்டர் வித்து அக்யூரேசி மாறுது. அதனால் அதெல்லாம் குறைக்கணும், குறைப்பாங்க, கூடிய சீக்கிரம் குறைப்பாங்க. அதனால் வந்து இது வந்து ஃபுல்லாகவே இருக்குது. கிட்டத்தட்ட எண்பது கிலோமீட்டர் வரைக்கும் மேகக்கூட்டமாக இருந்துச்சுன்னா நிச்சயமாக நமக்கு மழை இருக்குது. ரைட்டுங்களா? ஒரு அதை டிபெண்ட் பண்ணி தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஏன்னா இப்போ இந்த மேப்பில் பார்த்தீங்கன்னா சின்னதாக தெரியும், அதெல்லாம் ஏரியா பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது கிலோமீட்டர் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் ஒரே மேக குவியல். அது நிச்சயமாக நமக்கு மழை இருக்கும். அது கடற்கரை ஓரம், அதனால் வந்து மழை இருக்கும்.
அதனால் நாலு அஞ்சு ஆறு மழை இருக்குது. மூணாந்தேதி வரைக்கும் சுமாராக இருக்கும் மழை. அதுக்குள்ளே இது வரைக்கும் அறுவடை செய்யாதவர்கள் முதிர்ந்த தானியங்களை அறுவடை செஞ்சிங்க. அதுக்கப்புறம் ஒரு மேப் ஒன்று இன்னொன்று எடுத்து பார்த்தேன். டெல்டாவில் தொடர்மழை வாய்ப்பு போட்டிருக்கேன்னா, இப்போ இந்த மேப்பு என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, இது ரெண்டாந்தேதி மூணாந்தேதிங்க, ரெண்டாந்தேதி மூணாந்தேதி. அதுக்கப்புறம் ஒரு நிகழ்வு ஒன்று வருது பாருங்கள். இது வந்து சவுத் ஈஸ்ட் மான்சூனு கிட்டத்தட்ட வித்ட்ரா ஆக போகுது பதினாலாம் தேதின்னு சொல்லிட்டு அந்த மேப்பில் சொல்லுது. அதை வந்து சுத்தமாக ஜூம் பண்ண முடியல, ஏன்னா அது பதினாறுக்கு ஒம்போதாக இருக்குது, நம்மளது வந்து ஒம்போதுக்கு பதினாறு லென்த்தில் இருக்கிறதுனால அது பண்ண முடியல. ஓகேங்களா? இப்போ வந்து இந்த இவங்களும் அதே தான் சொல்கிறாங்க, நான் சொன்னதை அதே தான் மேப்பில் சொல்கிறாங்க. இதை வந்து நாலு அஞ்சு ஆறு மழை இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இது வந்து ப பதினாலாம் தேதி ப பன்னெண்டாம் தேதி இந்த மாதிரி ஒரு சுழற்சி வந்து நம்மளை வந்து தென் மாவட்டங்கள் வழியாக மேகக்குவியலாக தொடர்ந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதாக அந்த மேப் வந்து சொல்லுது. இது கொஞ்சம் அக்யூரேசி இருக்கும், அதனால தான் அதை நான் எடுத்து போட்டிருக்கேன். ஏன்னா நான் சொல்கிறதையும் நம்புவீங்க. அதுக்கப்புறம் வந்து பன்னெண்டு பதிமூணு பதினாலில் அது ஒரு நிகழ்வு வந்து ரோஸ் கலரில் தெரியுது பாருங்கள். அது வந்து கிட்ட கிட்ட நம்மக்கிட்ட வந்து தான் கிராஸ் பண்ணி போகுது. அது இது வந்து பன்னெண்டு. அடுத்தது வந்து அடுத்து அடுத்த ஸ்னாப் காட்டுவாங்க பாருங்கள். அடுத்தது பதிமூணு. அதுக்கப்புறம் பச்சை ஆயிடுச்சிங்களா, அது சுழற்சி, அதாவது வெல் மார்க்கு லோ ப்ரெஷரு. அது வந்து அதனுடைய சுழற்சியினுடைய வெளி சுற்றே நமக்கு தொடுது. அதனால் இதை வந்து நமக்கு வந்து வடகிழக்கு பருவமழை ஆரம்பிச்சு தான் அனௌன்ஸ் பண்ண மாட்டாங்க. இது பன்னெண்டு பதிமூணு பதினாலு. அடுத்தது பதினெட்டாம் தேதிக்கு மேலே பத்தொம்போது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு ஒரு வந்து ஒன்று ஆரம்பிக்கும். அதுதான் சொல்லுவாங்க வடகிழக்கு ஆரம்பிச்சதா. புரிஞ்சிருப்பீங்க நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.